ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தலா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லியிருந்தாரு. அப்படி என்ன வித்தியாசமா இருக்க போகுது? எலெக்ஷன் நடக்கும், நம்ம எல்லாருமே போயிட்டு ஓட்டு போட போறோம், இதுல என்ன வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா தளபதி சொன்ன வித்தியாசத்துக்கு வேற ஒரு விஷயம் இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். திமுகக்கு ஏற்கனவே ஒரு பலமான கூட்டணி இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுக ஒரு வலுவான கூட்டணியை அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் ரெண்டு பெரிய கட்சிகளும் வலுவான கூட்டணி அமைச்சாலும் முதல் முறையா தேர்தல் களத்துக்கு வர தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி பல்வேறு திட்டங்களோட உள்ள வராரு. இளைஞர்கள் மற்றும் மாணவர்களோட ஆதரவு பெரிய அளவுல தளபதிக்கு இருக்கு. அதாவது இப்பவே தளபதி கிட்ட இருபது சதவீதத்துக்கு மேல ஓட்டு வங்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்புகள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. இன்னமும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா இப்பவே தமிழக வெற்றி கழகம் இருபத்தஞ்சு தொகுதியில இருந்து ஐம்பது தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு கருத்து கணிப்பு மத்த கட்சிகளுக்கு ஒரு பெரிய அச்சத்தை கண்டிப்பா கொடுத்திருக்கும். ஓகே, இப்படிப்பட்ட நிலைமையில தளபதி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தலா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது தளபதி எதை மனசுல வச்சு இப்படி சொல்றாரு அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது ஒரு முக்கியமான நியூஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு எந்த கட்சிக்குமே மெஜாரிட்டி வெற்றி கிடைக்காது. ஒரு உதாரணத்துக்கு அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளுமே தலா எண்பது எண்பது தொகுதியில ஜெயிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். சோ எண்பது எண்பது தொகுதியில ஜெயிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆட்சி அமைக்கக்கூடிய தகுதி ரெண்டு கட்சிகளுக்குமே கிடையாது. இந்த பக்கம் தவெக ஒரு நாற்பது தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப முதல் முறையா தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொங்கு சட்டசபை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஓகே, நாற்பது தொகுதி தவெக கிட்ட இருக்கிறப்ப நம்மளோட உதவி இல்லாம எந்த கட்சியுமே ஆட்சி அமைக்க முடியாது. சோ ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா ரெண்டு கட்சிகளுமே நம்ம கிட்ட வந்து நின்னுதான் ஆகணும். சோ தளபதி தான் யாரோட ஆட்சி அமையணும் அப்படிங்கறத முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்க போறாரு. அதனாலதான் தளபதி இந்த தேர்தல் ரொம்ப வித்தியாசமா இருக்க போகுது அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. சோ தளபதி சொன்ன மாதிரி நடக்குதா அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.